ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரு வந்து அந்த பக்கமாக வராங்க. வந்தோன்னே வந்து இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறத வந்து நம்ம ஏதாவது பண்ணி தடுத்தாகணுமே, என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து டைனிங் டேபிளில் வந்து சீனு, மாயா, தனா மூணு பேரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஜானகி வந்து சட்னி எடுத்து அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அம்மா போகணுமா நிப்பாட்டு அப்படின்னு தனா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அப்பையும் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து தனா வந்து அம்மா என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க, ஏம்மா இவ்வளோ சட்னி ஊற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, அவங்க மைண்டு வந்து வேறு எங்கேயோ இருக்குது, புவனேஸ்வரி என்ன கேட்க போகிறாங்கிற ஒரே யோசனையிலேயே இருக்காங்க, இங்கே ஃபிசிக்கலாக மட்டும் இருக்காங்க அப்படி தானே அப்படின்னு. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவங்க அப்படி என்ன கேட்டுற போகிறாங்க, அவங்க முதல்ல வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் என் முடிவை வந்து அப்பா எடுத்துப்பார், நீ ஏன் வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு பயந்துட்டு இருக்க, தைரியமாக இருமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு அவளை நினச்சாலே பயமாக இருக்கா, வேறு ஏதாவது இடக்கு முடக்கா கேட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப கரெக்டாக மணி வராங்க. நானும் அதே யோசனையில் தான் இருக்கேன், எனக்கு என்னமோ ரகுராமை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு மறுபடியும் கேட்டுட்டேன்னா என்ன பண்ணுறது, அவர் வாக்கு வேறு கொடுத்துருக்கேங்கிறாரு அப்படின்னோடனே, ஆனால் தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் நிப்பாட்டுங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க, நானே பயந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு ஏன் இப்படி பீதியை கிளப்புறீங்க அப்படின்னோடனே, சரி விடுமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக பார்வதி வந்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. புவனேஸ்வரி என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே, அவள் வந்து நீ தயவு செஞ்சு அண்ணன் வந்து எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிப்பார், நீ வந்து எதுக்கு இப்போ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற, கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னோடனே, ஆமாம் நீ கேட்குறதும் கரெக்டு தான், சிவா சிவராமன் வந்து சொல்கிறாப்புல எனக்கும் அதே டவுட்டாக தான் இருக்குது, இடக்கு முடக்கா ஏதாவது கேட்பாளோ அப்படின்னோடனே, பார்த்தீங்களா உங்களுக்கும் தோணுதில்ல அதே தான் எனக்கும் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பாட்டி வந்து பார்வதி கிட்ட வந்து பேசலான்ட்டு பத்மா கிட்டேயும் வராங்க. இந்த புவனேஸ்வரிங்கிற பேரை கேட்டாலே எனக்கு கொஞ்சம் ஒரே பதட்டமாக இருக்குது, அவைய வந்து நிச்சயமாக வந்து பரிவட்டத்தை இதெல்லாம் கேட்பாளோ, அப்படி கேட்டால் வந்து நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும்ல, அதை கேட்கணுன்னா வந்து ஊரில் எல்லாரும் முன்னாடியுமே கேட்டிருப்பாளே, ஒருவேளை நம்மளை ஊரை விட்டு போக சொல்லிடுவாரோ, இல்லை வீட்டை எழுதி கே கேட்பாளோ சொத்து எல்லாத்தையும், அப்படி ஏதாவது கேட்டுட்டா தான் பரவாயில்லையே, ஆனால் அவள் வேறு ஏதோ ஒன்று பெருசாக கேட்க போகிறான்னு மட்டும் தப்பாக கேட்க போகிறான்னு மட்டும் எனக்கு மனசு பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்தோடனே, ஆமாம் நீங்கள் வந்திருக்கீங்க, புவனேஸ்வரி என்ன கேட்பானுங்கிறதுக்காக எனக்கும் ஒரே யோசனையாகவே இருக்குது. சப்போஸ் வந்து அவள் ஏதாவது சண்டை போடலான்னு வந்தால் நம்ம மொத்த சொந்த பந்தமும் ஒன்றா இருந்தால் அவளை வந்து ஏற்று பேசுகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல, அதுக்காக தான் வந்தேன்னா, சரி அதுவும் சரி தான், கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க அப்படிங்கிறாங்க. சாருக்கிட்ட வந்து தனியாக வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மகாலிங்கம். அவள் என்ன கேட்க போகிறாங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நான் ஒரு விஷயம் என் மனசில் வச்சுருக்கேன், அதையே தான் கேட்க போகிறா, பட் இருந்தாலும் அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் நிச்சயமாக வந்து அவள் கேட்க போகிற விஷயம் வந்து அவளுக்கு சாதகமாக இருக்கும் தவிர நம்ம இந்த குடும்பத்துக்கு வந்து நிச்சயமாக பாதகமாக தான் கேட்க போகிறா, அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, எப்பா தயவு செஞ்சு சொல்லேன் அப்படின்னு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அவள் வந்துருவாள்ல, அவள் கேட்குறப்ப நமக்கே எல்லாருக்கே தெரியும் விடு, அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிச்சயமாக அவளுக்கு சாதகமாக தான் கேட்பா, அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக புவனேஸ்வரி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆகிறப்பயே வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே விடாமல் பாட்டி வந்து நில்லு, உள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி தட்டை வந்து பார்வதி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு ஆரத்தி எடுத்து கொடுத்து பொட்டு வச்சுருக்கேன் இன்னும் பாட்டி வந்து நாசுக்காக வந்து செக்கு வைக்கிறாங்க புவனேஸ்வரிக்கு. எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயந்தான் சார் எனக்கு கேட்கணும் தவிர கெ கெட்ட விஷயம் கேட்கக்கூடாது அப்புறம் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, கவலைப்படாதீங்க பாட்டி, நான் வந்து எப்போவுமே நல்ல விஷயந்தான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. பாரேன், இந்த பாட்டி எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தால் ஆரத்தி எடுத்து வச்சுரா. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து அவள் மயங்குறவளாக இருந்த அவள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாளோ அதை வந்து கரெக்டாக கேட்பா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரகுராம் உட்காந்துருக்காப்புல ஜானகி பார்த்து கேட்குறாங்க, என்ன ஜானகி எப்படி இருக்க அப்படின்னோடனே தலையை ஆட்டி நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குனிஞ்ச தலை நிமிராமல் வந்து சொல்கிற பார்த்தியா இந்த பணிவு, அதனால தான் இந்த மொத்த குடும்பத்தையும் அடிமையாக்கி வச்சுருக்க அப்படின்னு ரகுராம் டக்குன்னு கோவம் வருது. இல்லை உன் அன்பால் வந்து கட்டி போட்டு வச்சுருக்கல அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீட்டுக்கு நான் தான் மருமகளாக வந்திருக்கணும், பட் வர முடியாத சூழ்நிலை ஆகி போயிடுச்சு, என்ன பண்ணுறது, கவலைப்படாதீங்க, நான் பழசெல்லாம் வந்து எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க புவனேஸ்வரி. எதுக்குமா உடனே புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து வந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னோடனே, இரு அண்ணன் அதையும் சேர்த்து பேசிக்கிட்டு தானே ஆகணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து இங்கே பாரு புவனேஸ்வரி, நீ வந்த விஷயத்தை என்கிட்ட டேரெக்டாக சொல்லு அப்படின்னு டக்குன்னு கேட்டோன்னே நான் வந்து இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த ஆளுங்களை வந்து போய் தட்டை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக வந்து ரகுராம் கிட்டக்க வந்து இப்போ நான் எதுக்கு பூ பழம் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிருக்கேன், ஜானகி நீயும் பக்கத்தில் வந்து நில்லு அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன பார்க்குற ஜானகி, தட்டு எதுக்கு பூ பழத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறியா? உங்களோட முதல் பரிவட்டம் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது. எனக்கு தேவையானது வந்து இப்போ உங்கள் வீட்டில் வந்து மாயா இருக்கால, அவளை வந்து என் அண்ணன் பையனுக்கு பொண்ணு கேட்குறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் மாயா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. சீனு வந்து என்ன ஆஹா அடுத்த கல்யாணத்தை இவளுக்கு ரெடி பண்ணுறாங்களே, இப்போ எப்படி சமாளிக்கிறது, ஏற்கனவே நம்ம பிரச்சனையே வந்து எப்படி நிப்பாட்டுறேன்னு தெரில, இப்போ இது வேறையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட அதிரடியாக மாயாக்கு ஆதரவாக முடிவு எடுப்பாங்களா என்னன்னு தெரில, வெயிட் பண்ணி.